அது நகரங்கள் உருவாக நம்ம அனுமதித்திருக்கவே கூடாது. கிராமங்கள் மட்டும்தான் இந்த உலகத்தில் இருந்திருக்கணும். அப்போ தான் அந்த மக்கள் இயற்கையோடு இணைஞ்சி ஒரு இயந்திர அறிவியல் உலகை வாழ்ந்திருக்க முடியும். நம்ம நகரங்களை உருவாக்கும்போது, பெருநகரங்களை உருவாக்கும்போது இய இந்த இந்த இயற்கையை விட்டு விலகி போயிட்டோம். இயற்கைக்கும் நமக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. கிராமங்களில் வசிக்கும்போது இயற்கையோடு இணைஞ்சி ஒரு இயந்திர அறிவியல் உலகை நம்ம வாழ் வாழ்ந்துட்டு இருந்தோம். ஒரு அமைதியாக இருந்தது அந்த சூழ்நிலை, இயற்கையோடு நெருங்கி இருந்தோம். அந்த மாதிரி நம்ம வாழ்ந்துருக்கணும். இப்போ கிராமங்களில் தான் வாழ்ந்துருக்கணும். கிராமங்களுக்குன்னு ஒரு எல்லை பரப்பளவு, இதுதான் ஒரு கிராமத்தோட எல்லை. அப்போ மக்கள் அதிகமாகும்போது இன்னொரு கிராமத்தை உருவாக்கியிருக்கணும். மக்கள் அதிகமாக அதிகமாக கிராமத்தின் எல்லை பெருசாகிட்டே வரும்போது அது நகரமாக மாறிவிடுகிறது. ஒரு கட்டத்தில் ஒரு சின்ன நகரமாக மாறிடுது. அப்புறம் அதுவும் அதோட எல்லையும் அதிகரிக்க அதிகரிக்க கடைசியில் அது பெருநகரமாக மாறுவதற்கு வாய்ப்பு வந்துடும். அதனால் நாம் பண்ண தப்பு என்னென்னாக்கா, நகரங்களை நம்ம அனுமதித்தது, கிராமங்களை பாதுகாக்க தவறியது, கிராமங்களுக்கு ஒரு எல்லையை தீர்மானிக்க தவறியது. கிராமம் நல்லா இருக்குது அப்படின்னா அதை பாதுகாக்கணும்ல, நகரங்களை உருவாக அனுமதிக்கக்கூடாது. ஏன்னா நகரங்களும் பெருநகரங்களும் எவ்வளோ சிக்கலானது. அங்கே பார்த்தீங்கன்னா செப்டி டேங்கு செப்டி டேங்குங்கிறது எவ்வளோ கஷ்டமான சிக்கலான அமைப்பு அது. நகரங்களில் எப்படி தான் அந்த விஷயங்களெல்லாம் அந்த கழிவுநீர் மேலாண்மை, கழிவு நீரை எப்படி ச செப்டி டேங்க் வழியாக வெளியே கொண்டு வந்து அதை வந்து சரியாக அதை பண்ணுறாங்கங்கிறது பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். இந்த உடம்பு உள்ளுக்குள்ளே எப்படி வேலை செய்யுது, வெளியில் பார்க்குறதுக்கு இந்த உடம்பு பார்க்குறதுக்கு ஒரு தோற்றம், ஆனால் அந்த உள்ளுடல் எப்படி வேலை செய்யுது, அது மாதிரி தான் வந்து ஒரு நகரங்கள் என்பது வெளியில் பார்க்குறது ஒரு தோற்றம், ஆனால் அதுக்கு உள்ளுக்குள்ளே என்ன மாதிரியான வேலைகள் நடக்குது, ஒரு பூமிக்கு அடியில் அது என்ன மாதிரியான வேலைகள், நகரங்களின் பூமிக்கு அடியில் பெருநகரங்களின் பூமிக்கு அடியில் என்ன மாதிரியான செயல் அங்கே நடந்துகிட்டு இருக்குது, இதெல்லாம் ரொம்ப சிக்கலானது, புரிந்து கொள்வதற்கு சிரமம். இப்போ வந்து இன்றைக்கி மலக்குழி மரணம்லாம் சொல்கிறாங்க. மலங்களை அள்ளுவதற்காக மனிதர்களை பயன்படுத்துகிறாங்க, அதனால் நிறைய பேர் செத்து போகிறாங்க. அது ஒரு அது ஒரு இழிவு, மனிதர்களை இழிவுபடுத்துகிற ஒரு நடைமுறை தான். அதுக்கு காரணம் இந்த நகரங்கள் உருவானது தான் காரணம். கிராமங்களில் நம்ம வாழ்ந்திருந்தோம் அப்படின்னா இயற்கையோடு இணைஞ்சி ஒவ்வொருத்தருக்கும் விவசாய நிலம், ஒரு கிராமங்களுக்கு வெளியில் வந்து ஒரு தொழிற்சாலைகள் நிரம்பிய ஒரு வளாகம், அங்கு தொழில் செய்துவிட்டு மீண்டும் கிராமங்களுக்கு வந்துடணும். நகரங்கள்ங்கிறது என்னென்னா தொழிற்சாலைகள், தொழில் செய்கிற இடத்துலையே நம்ம குடியிருந்தால் எப்படி இருக்கும்? நம்ம வே ஒரு வேலை செய்கிற ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறோம், அந்த கம்பெனிக்குள்ளேயே நீங்கள் ஒரு வீட்டை எடுத்து குடியிருந்தால் எப்படி இருக்கும்? அந்த தொழிற்சா தொழிலாளர்கள் அந்த கம்பெனிக்குள்ளேயே வீடுகளை கட்டி குடியிருந்தால் எப்படி இருக்கும்? அதே தான் நகரங்கள், பெருநகரங்கள். சென்னையில் சென்னையெலாம் என்னென்னாக்கா நீங்கள் தொழிற்சாலைகளுக்குள்ளேயே அது ஒரு பெரிய தொழிற்சாலை. சென்னைங்கிறது ஒரு பெரிய தொழிற்சாலை. அந்த தொழிற்சாலைகளுக்குள்ளேயே மக்கள் வசிக்கிறாங்க, அதுதான் சென்னை. பா பம்பாய், கல்கத்தா இதெல்லாம் எப்படின்னா ஒரு தொழிற்சாலை, அந்த தொழிற்சாலைக்கு உள்ளேயே மக்கள் வசிக்கிறாங்க. அப்போ அது எப்படிப்பட்டதாக இருக்கும்? அப்படிப்பட்டது தான் அது. அதுதான் உண்மை.
நகரம் நகரம் என்பது பெருநகரம் என்பது ஒரு பெரிய தொழிற்சாலைகள் தான். அதனால் வந்து கிராமங்களில் நாம் வசிச்சிருக்கணும். கிராமம் இயற்கையோடு இணைஞ்சு வசிச்சு வசித்திருக்க வேண்டும். நகரங்களை உருவாக அனுமதித்திருக்கக்கூடாது. இன்றைக்கி மலங்களை அள்ளுகிற ஒரு அவல நிலைக்கு என்ன காரணம்? ஒவ்வொரு மக்களும் இன்றைக்கி வந்து செப்டிக் டேங்க் உள்ள இறங்கி இறங்கி மனித மனித கழிவுகளை அகற்றுகிற அந்த ப அந்த ஒரு ஒரு மோசமான நிலைக்கு என்ன காரணம்? அதுக்கு நகரங்கள் தான் காரணம். நகரங்களை உருவாக்குனது தான் காரணம். பெருநகரங்களை உருவாக்கியது தான் காரணம். இதே நம்ம கிராமம் கிராமமாக வசித்திருந்தால் அங்கே பெரிய சாக்கடை கால்வாய் உருவாகியிருக்காது. அப்புறம் வந்து மலக்குழி மரணங்கள், இந்த மாதிரி மனித கழிவுகளை மனித மனிதர்களை அகற்றுகிற அவல நிலை ஏற்பட்டிருக்காது. அதனால் நம்ம வந்து கிராமங்களில் வசித்திருந்தால் இது போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்காது. இது போன்ற இழிவான நிலை மனிதர்களுக்கு ஏற்பட்டிருக்காது. அதனால் கிராமம் கிராமமாக வசித்திருந்தால் மக்களுக்கு நோய் வராது. நோயற்ற ஒரு உலகம் எப்படிப்பட்டதாக இருக்குன்னா, நீங்கள் கிராமத்தில் வசிக்க வேண்டும். நகரங்களில் வசித்து கொண்டு எனக்கு நோய் வரக்கூடாது அப்படின்னா, நகரம் என்றாலே அது ஒரு நோய் தான். அது ஒரு நோய், மனித வாழிடத்தில் ஏற்பட்ட ஒரு நோய். மனித வாழ் வா வாழ்க்கை முறையில் வாழுகின்ற முறையில் வாழிடத்தில் வசிப்பிடத்தில் ஏற்பட்ட ஒரு குற்றம் அது. அது நகரம் என்பது ஒரு குற்றம். பெருநகரம் என்பது ஒரு பெரிய பெரிய குற்றம். நகரம் என்பது ஒரு நோய். பெருநகரம் என்பது மிகப்பெரிய ஒரு நோய். அதனால் கிராமம்னா ஆரோக்கியம்னு அர்த்தம். இயற்கையோடு இணைஞ்சி மக்கள் இந்த இயந்திர அறிவியல் உலகை வாழ வேண்டும் என்றால் கிராமங்களை கிராமங்களில் மட்டும்தான் வசித்திருக்க வேண்டும். நகரங்கள், பெருநகரங்கள் அந்த நோய், அந்த குற்றம் ஏற்பட அனுமதித்திருக்கவே கூடாது. அதாவது நகரங்களும் நோய் பெருநகரங்களும் நோய்கள் ஏற்படுவதற்கான, குற்றங்கள் ஏற்படுவதற்கான மிக முக்கியமான காரணிகள். அங்கே அமைதி இருக்காது. அப்போது வந்து இன்றைக்கி வந்து சாக்கடை சாக்கடை கால்வாய், கூவம்லாம் ஏன் வருது? கூவம் அது மாதிரி பெரிய சாக்கடைகள், பெரிய சாக்கடை ஆறுகள், பெரிய நகரங்கள், சென்னை போன்ற பெரிய பெரிய நகரங்களில் பெரிய கூ பெரிய சாக்கடை ஆறுகள். அதே வந்து ஒரு சின்ன சின்ன நகரம் மதுரை, திருச்சி, அங்கே சின்ன சாக்கடை ஆறுகள் இருக்கும். அப்புறம் அதை விட சின்ன நகரங்கள்லாம் இருக்குது, அங்கே சின்ன அதை விட சின்ன சாக்கடை ஆறுகள் இருக்கும். இதெல்லாம் காரணம் என்னென்னாக்கா, நம்ம கிராமங்களில் வாழாமல் போனது தான் காரணம். கிராமங்களில் வாழ்ந்திருந்தால் நாம் மகிழ்ச்சியாக வாழ்ந்திருக்கலாம். இயந்திர அறிவியல் உலகில் நாம் மகிழ்ச்சியாக, குடும்பமாக, கூட்டு குடும்பமாக, உறவு முறையினரோடு, அதே சமயத்தில் இந்த இயந்திர அறிவியல் உலக வாழ்க்கையும் நம்ம வாழ்ந்திருக்கலாம். நீ டாக்டராரு, இன்ஜினியராரு, என்ன வேணாரு, ஆனால் கிராமத்தில் வசிச்சிருக்கணும். கிராமத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும். ஒரு கிராமத்தில் கிராமத்தில் ஒரு டாக்டர் இருந்து அவர் விவசாயம் பண்ணுவார், டாக்டர் தொழிலும் பண்ணுவார். ஒரு இன்ஜினியர் இருக்கார் கிராமத்தில், அவர் இன்ஜினியராகவும் இருப்பார், விவசாயமும் பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு கிராம வாழ்க்கையை வடிவமைத்திருக்க வேண்டும். எல்லாருக்குமே ரெண்டு ரெண்டு ஏக்கர் விளைநிலம், அவங்கவுங்க குடும்ப கூட்டு குடும்பம், எல்லாம் கூட்டு குடும்பமாக வசிக்க வேண்டும், குடும்பமாக வசிக்க வேண்டும். கணவன் மனைவி யாரும் எக்காரணம் கொண்டும் தொழில் அடிப்படையில் ஏதோ ஒரு காரணத்தை காரணத்தி பிரிஞ்சு வாழக்கூடாது, ஒன்றா தான் வாழணும். பதினெட்டு வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணணும். இப்படியெல்லாம் சட்டத்திட்டங்களை உருவாக்கி, விதிமுறைகளை உருவாக்கி மக்களை கிராமங்களில் வசித்திருக்க செய்திட வேண்டும். அப்போ தான் நோயற்ற ஒரு வாழ்க்கை, ஒரு குற்றமற்ற ஒரு வாழ்க்கை, அமைதியான வாழ்க்கை சாத்தியமாகும்.
நகரங்களை உருவாக்கியது நம்முடைய பெரிய குற்றம். எல்லாருக்குமே ரெண்டு ஏக்கர் விளைநிலம் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் நகரத்தில் வாழ்ந்தால் கொடுக்க முடியுமா? நகரத்தில் வாழ்கிறவர்களுக்கு ரெண்டு ஏக்கர் விளைநிலம் கொடுத்து விவசாயம் கண்டிப்பாக நீங்கள் பண்ணி ஆகணும். ஒரு எளிமையான விவசாயத்தை நீங்கள் பண்ணி தான் ஆகணும். ஒரு இருபது வகையான உணவுப் பொருளை நீங்கள் தான் உற்பத்தி பண்ணணும். அதை கடையில் போனால் கிடைக்காது. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ஏக்கர் ரெண்டு ரெண்டு ஏக்கர் விளைநிலம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தினா அது நகரங்களில் சாத்தியமாகுமா? சாத்தியமாகாது. நகரங்கள் எல்லாமே காங்கிரீட் காடுகள், அங்கே வந்து விளைநிலங்களே கிடையாது பெருநகரங்கள் எல்லாமே. அப்போ விளைநிலங்கள் கொடுக்கணும் ஒவ்வொருத்தரும். எல்லா மக்களையும் இந்த உலகத்தில் பிறந்த எல்லாத்தையும் விவசாயத்தோடு இயற்கையோடு இணைக்கணும். விவசாயத்தின் மூலமாக இயற்கையுடன் ஒரு உறவை ஏற்படுத்தி கொள்ள வைக்கணும் அப்படின்னா அதுக்கு கிராமந்தான். அப்படி ஒரு நடைமுறை கிராமங்களில் தான் சாத்தியம். இப்போ உள்ள கிராமம் வந்து அதுக்கு பொருந்தாது, அந்த விஷயத்துக்கு பொருந்தாது. நம்ம புதிதாகத்தான் ஒரு கிராமத்தை திட்டமிட்டு உருவாக்க வேண்டும். ரொம்ப அறிவுபூர்வமான ஒரு கிராமமாக அது இருக்கும். அந்த கிராமத்தின் வடிவமைப்பு எப்படி எல்லாத்துக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு ஏக்கர் விளைநிலம் கொடுக்கணும், அது வீட்டு பக்கத்தில் இருக்கணும், எல்லாருக்குமே வீட்டு பக்கத்தில் இருக்கணும் அப்படின்னா அதற்கான வடிவமைப்பு என்பது அதற்குன்னு ஒரு வடிவமைப்பு அது என்னிடம் இருக்கிறது. நான் வெளி வெளியிடுகிற அந்த இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு கிராமம்னா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அதுதான் ச சிறந்த உதாரணம். வேறு எப்படியும் இருக்க முடியாது. அப்போ அப்போ தான் வந்து இந்த மக்கள் ஏன் இயற்கையை நேசிக்கணும், நேசிக்க வைக்கணும், இயற்கையை நேசிக்க வைக்கணும். இயற்கையிலேருந்து விலகி போயிட்டாங்க நகரங்களில் வாழ்கிறவர்கள், பெருநகரங்களில் வாழ்கிறவர்கள் இயற்கையை வெறுக்கிறாங்க. இந்த இயற்கையை நேசிப்பதற்கு அவ்வளோ அவங்களால முடியலை. அதனால் இயற்கையை நேசிக்க வைக்கணும். அது வந்து கிராமங்களில் வாழ்ந்தால் மட்டும்தான் அது முடியும். அமைதியை நேசிக்க வைக்கணும். அமைதி என்பது அந்த கிராமங்களில் தான் கிடைக்கும், நகரங்களில் அமைதி என்பது இருக்காது. அதனால் வந்து இதெல்லாம் இருந்தால் தான் அழிவு நோக்கி போகிற மக்களை வந்து கட்டுப்படுத்த முடியும். அப்போ வந்து கிராமங்களில் தான் கொஞ்சம் ஆண் பெண் சமத்துவம் என்பது இருக்கும். ஒரு பெண்கள் சுதந்திரமாக இருக்கக்கூடிய சும்மா இடம்லாம் ஒரு கிராமங்கள் தான். கிராமங்களை வந்து கல்வி நிலையங்கள், பள்ளி பள்ளிகள், கல்வி நிலையம், கல்லூரிகள், இது மாதிரி ஒரு கிராமத்துக்கு வெளியில் அந்த கிராமத்தில் உள்ளவர்கள் பணிபுரிவதற்கு தேவையான தொழிற்சாலைகள், நிறுவனங்கள், அலுவலகங்கள், பள்ளிகள், கல்லூரிகள், இந்த மாதிரியான இது வெளியில் இருக்கணும். ஒரு கிராமத்தின் வெளியில் அங்கே வேலை செஞ்சுட்டு கிராமத்துக்குள்ளே வரணும். கிராமத்தின் மக்கள் வசிப்பிடங்களுக்கு நடுவேயே இந்த கடைகளை கட்டுறதோ அல்லது அலுவலகங்களை வைக்கிறதோ அந்த மாதிரி கூடாது. ஏன்னா கடைகள் இதெல்லாம் வந்து என்னென்னா ஒரு தொழில் மனநிலை, ஒரு தொழில் சார்ந்த மனநிலையை அந்த குடியிருப்புகளில் பரவ பரவி பரவிவிடும் பரப்பி விட்டுரும். அதனால் மக்கள் வந்து தொழில் தொழிலை மறந்துவிட்டு, ஒரு பணத்தை மறந்துவிட்டு அன்பை எதிர்பார்த்து பேசணும், பழகணும். அதுக்கு தான் கிராமத்தை நம்ம உருவாக்குறோம். அதனால் மக்கள் வசிப்பிடங்களுக்குள் பள்ளிகளை கட்டுறது, கல்லூரிகளை கட்டுறது, தொழிற்சாலைகளை கட்டுறது, அலுவலகங்களை வைக்கிறது இதெல்லாம் தப்பு.
ஒரு கிராமத்தின் வெளியே, கிராமத்துக்கு வெளியில் போயிடணும். வெளியில் ஒரு வளாகத்தை ஏற்படுத்தி அந்த வளாகத்திற்குள் இந்த தொழிற்சாலை, அந்த மக்களுக்கு தேவையான சுற்றி சுற்றி இருக்கிற ஒரு பத்து கிராமத்துக்கு தேவையான பள்ளிகள், கல்லூரிகள், அதில் சுற்றி இருக்கிற ஒரு நாலு கிராமத்துக்கு தேவையான பள்ளிகள், கல்லூரிகள், அலுவலகங்கள், தொழிற்சாலைகள், தொழில் நிறுவனங்கள், இதெல்லாம் அங்கே இருக்கணும். அங்கே வேலை செஞ்சுட்டு ம அப்புறம் வந்து இந்த விவசாயத்தை முழு நேரமாக செய்கிறவங்க செய்வாங்கள்ல, இந்த மாதிரி சமைத்து உண்பதற்கு தேவையான ம மளிகை ஜாமான், கடுகு, சீரகம், பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம், இதெல்லாம் உற்பத்தி செய்வதற்கான அந்த முழு நேர விவசாயம். எல்லா உணவுப் பொருளையும் நம்ம விற்கிறதுக்கு அனுமதிக்கிறது இல்லை. அனுமதிக்கப்பட்ட விவசாய பொருளும் இருக்குது. அதை உற்பத்தி செய்கிற இடமாக இந்த கிராமங்களிலிருந்து வெளியே வந்து வந்து இந்த அலுவலகங்கள்லாம் அமைஞ்சிருக்குமே, ஒரு வளாகம், பெரிய வளாகம், அங்கே அலுவலகங்கள் அந்த நாலு கிராமங்களுக்கு பொதுவாக நாலு கிராம மக்கள் அங்கே வந்து வேலை செய்துவிட்டு தங்கள் கிராமங்களுக்கு போயிடணும். அலுவலகங்கள், தொழிற்சாலைகள்லாம் இருக்கும்ல, அங்கே வந்து விவசாயத்தையே நான் முழு நேர தொழிலாக செய்யக்கூடிய ஆள் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அங்கே விவசாய நிலங்களை கொடுக்கணும். அது வந்து தொழில் செய்கிற இடம். தொழில் செய்துவிட்டு மீண்டும் வந்து இந்த மாதிரி இயந்திர அறிவியல் உலக தொழிலை செய்கிற உல இடம் அது. அங்கே செஞ்சுட்டு திரும்பவும் வந்து கிராமங்களுக்குள் வந்து விட வேண்டும். இப்படி கிராம வாழ்க்கையை நாம் பாதுகாத்திருக்க வேண்டும். கிராமத்தில் கிடைக்கிற அமைதி, பாதுகாப்பு, இயற்கையை நேசிக்கிற அந்த சாதகமான சூழ்நிலை, அதை எல்லா மக்களுக்கும் நம்ம கொடுத்திருக்க வேண்டும். இதெல்லாம் நாம் செய்ய தேவைய மிகப்பெரிய கடம் மிக மிகப்பெரிய கடமை. அதனால தான் அதுக்கு தண்டனையாக தான் நாம் இவ்வளோ அனுபவிச்சிட்ருக்கோம்.